துண்டுச்சீட்டை கொண்டு கொடுக்கிறார். துண்டுச்சீட்டிலே உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. எவனோ பொய்யா எழுதியிருக்கான். அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதியிருந்திருக்கிறது. ஆண் குழந்தை உண்மை, அழகான ஆண் குழந்தை என்பது பொய். ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு. ஐயா ஸ்டாலின் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்னு. மார்ச் ஒண்ணுல பிறந்த குழந்தைய மார்ச் அஞ்சாம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றேன்னா, அஞ்சு நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு? எந்த வீட்டுல இருந்தாரு? ஐ மீன் எந்த வீட்டுல இருந்தாரு? ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் karunanidhi stalin அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார். குவா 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 என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த ஊக்கை ஆறு மாத குழந்தையாக குவா குவா என்று கத்திக் கொண்டிருந்த ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார். அக்கம் பக்கத்து உறவினர்கள், அத்தைகள், பெருமா பெரியம்மாக்கள் துடித்து போகிறார்கள். ஆனாலும் அவரு அப்படியே உறுதியா இருக்க. ஆறு மாச குழந்தை உறுதியா இருக்கு. மருத்துவர்கிட்ட போறாங்க. இது மெடிக்கல் மிராக்கல். ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு ஆறு மாத குழந்தை பிழைத்ததே கிடையாது. மெடிக்கல் மிராக்கல். இவன் ஒரு எக்கு இதயம் கொண்டவன் என்று சொல்கிறார். எக்கு இதயம் கொண்டதுனால் என்னங்க புள்ள பிறந்ததுக்கும் வரல, பேர் வைக்கிறதுக்கும் வரல. எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மானமுள்ள திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு. பிறந்த நாளை கொண்டாடுவதா இல்லை பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா? ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா இல்லை உங்களுக்கு பேர் வச்ச நாளை கொண்டாடுவீர்களா என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள். மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது. முதல் சம்பவம் அண்ணன் பால்முரளி அவர்கள் சொன்னாங்க, சொல்லிட்டு அதை தொடரல. அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்துல. அதுக்கு முதல்ல ஐயா துறன்னு பேர் வைக்க நினைச்சாங்க, ஆனா அப்படி வைக்கல. அதுக்கு ஸ்டாலின் ஏன் பேர் வச்சாங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம், நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஸ்டாலின்? ரஷ்ய ஸ்டாலினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும் போது ஒருத்தர் துண்டுச்சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்பவும் துண்டுச்சீட்டு தான். ஏன் துண்டுச்சீட்டு வந்துச்சு தெரியுதா உங்களுக்கு? துண்டுச்சீட்டை கொண்டு கொடுக்கிறார். துண்டுச்சீட்டிலே உங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. எவனோ பொய்யா எழுதியிருக்கான். அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று எழுதியிருந்திருக்கிறது. ஆண் குழந்தை உண்மை, அழகான ஆண் குழந்தை என்பது பொய். அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது எழுதியிருக்காங்க. ரஷ்யாவுடைய ஸ்டாலின் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் அஞ்சு. ஐயா ஸ்டாலின் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு மார்ச் ஒன்னு. மார்ச் ஒண்ணுல பிறந்த குழந்தைய மார்ச் அஞ்சாம் தேதி தான் அப்பனுக்கே சொல்றேன்னா, அஞ்சு நாள் ஐயா கருணாநிதி வீட்டுக்கு போகாம எங்க இருந்தாரு? எந்த வீட்டுல இருந்தாரு? ஐ மீன் எந்த வீட்டுல இருந்தாரு? இதை நான் சொல்ல ஐயா ஸ்டாலின் சொல்ல. சம்பவம் ஒன்னா, சம்பவம் ரெண்டு. ஆறு மாத குழந்தையாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் karunanidhi stalin அவர்கள் அவர் வீட்டிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார். குவா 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 என்று தவழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி தவழ்ந்து கொண்டிருக்க பொழுது அவங்க அத்தை சூடியிருந்த பூவில் இருந்த ஒரு கோணி ஊசி ஊக்கு ஊக்கு கீழே விழுந்து விட்டது, பூவும் கீழே விழுந்து விட்டது. அந்த ஊக்கை ஆறு மாத குழந்தையாக குவா குவா என்று கத்திக் கொண்டிருந்த ஸ்டாலின் எடுத்து வாயிலே போட்டு விடுகிறார். அக்கம் பக்கத்து உறவினர்கள், அத்தைகள், பெருமா பெரியம்மாக்கள் துடித்து போகிறார்கள். ஆனாலும் அவரு அப்படியே உறுதியா இருக்க, ஆறு மாசம் குழந்தை உறுதியா இருக்கு. மருத்துவர்கிட்ட போறாங்க, இது மெடிக்கல் மிராக்கல், ஒரு ஊக்கை முழுங்கி இப்படி ஒரு ஆறு மாத குழந்தை பிழைத்ததே கிடையாது, மெடிக்கல் மிராக்கல், இவன் ஒரு எக்கு இதயம் கொண்டவன் என்று சொல்கிறார். எக்கு இதயம் கொண்டதனால் அந்த எக்கு போல இருந்த ஸ்டாலின் பெயரை எனக்கு வைத்தார்கள் என்று ஆறு மாத குழந்தையா இருந்து ஊக்க முழுங்கினதுக்கு தான் ஸ்டாலின் பேர் வச்சாங்கன்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. ஆறு மாசம் பேர் வைக்காம உங்க அப்பா கருணாநிதி எங்க போயிருந்தாரு? என்னங்க புள்ள பிறந்ததுக்கும் வரல, பேர் வைக்கிறதுக்கும் வரல. எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க அம்பத்தூர்ல மானமுள்ள திமுக காரங்க இருந்தா மறுநாள் கூட்டம் போட்டு பேசு.